அசிஸ்டன்ட் கமிஷனரிடமிருந்து கமிஷனருக்கு இந்த இந்த அதிகாரம் என்பது செல்வதற்கு செல்வது தொடர்பான சரியான முறைமை இருக்க வேண்டும். சுமதி அவர்கள், டி சுமதி அவர்கள். நன்றி அவை தலைவர் அவர்களே. தேசிய தேசிய பாதுகாப்பு மசோதா இது இதை நான் எதிர்க்கின்றேன். மிகவும் எளிதான ஒரு ஆழமான ஒரு கேள்வி கேட்கின்றேன். ஏன் இந்த ஆங்கில சட்டத்திற்கு இன்று ஹெல்த் செக்யூரிட்டி சே நேஷனல் செக்யூரிட்டி என்று சொல்லப்பட்டிருக்கின்றது? ஏன் இந்த இரண்டு மொழிகள் இதில் ஈடு பயன்படுத்தப்பட்டிருக்கின்றன? ஏன் ஒரு மொழியினுடைய ஒரு விஷயம் இதில் சேர்க்கப்பட்டிருக்கின்றது? ஒரு சட்டப்பூர்வமான விஷயத்திற்கு இது பயன்படுத்தப்பட்டிருக்கின்றது. மாண்புமிகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் சரியாக இதனை குறிப்பிட்டிருக்கின்றார். மொழி என்பது ஒரு தொடை தொடர் தொடர்புக்கான ஒரு கருவி அல்ல, ஒரு அடையாளம், கண்ணியம் மற்றும் ஜனநாயக செயல்பாடுகளுக்கான ஒரு அங்கமாக இது இருக்கின்றது. அந்த ஜனநாயக மொழி என்பது நியாயமாகவும் மொழி ரீதியாகவும் சமத்துவமாகவும் இருக்க வேண்டும். இந்த சே என்ற வார்த்தைக்கு பதிலாக அதற்காக என்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்த வேண்டும். இது கூட்டாட்சி தன்மையை குரல் வெளியே குரல் குரல் வெளியே நெரிப்பதாக இருக்கின்றது. நான் இதனை பற்றி விளக்குகின்றேன். இந்த சேஸ் மற்றும் சர்சார்ஜிலிருந்து பெறப்படக்கூடிய இந்த வரி என்பது எந்த ஒரு பாரபட்சமும் இல்லாமல் அது மாநிலத்திற்கு செல்கின்றது. பின்னர் ஆறு லட்சத்தி ஆறு லட்சம் கோடி ரூபாய் என்பது செஸ்ஸிலிருந்து பெறப்பட்ட இந்த நிதியாண்டில், இது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திற்கான இந்த நிதியாண்டில் பெரும்பாலான மாநிலங்கள் இந்த மாநிலங்களினுடைய பகிர்ந்தளிக்கக்கூடிய இந்த நிதி குறைந்து வருவதையே அவர்கள் சுட்டிக்காட்டுகிறார்கள். இந்த ஹெல்த் செக்யூரிட்டிஸே நேஷனல் செக்யூரிட்டி என்ற இந்த மசோதா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இப்போது புதிய செஸ்ஸாக இயந்திரங்கள் மற்றும் பான் மசாலா உற்பத்தி செய்யக்கூடிய அந்த இயந்திரங்கள் தொடர்பாக விதிக்கப்படுகின்றது. இந்த அவையில் உங்கள் மூலமாக நான் கேட்கின்றேன், மத்திய அரசு இந்த தீய விளைவுகளை கொடுக்கக்கூடிய இந்த பொருட்களை குறைப்பது பற்றி ஏன் சிந்திப்பதில்லை? இதனை இதனுடைய பயன்பாட்டை குறைப்பது பற்றியும் மற்றும் இந்த நுகர்வோர் இதனை பயன்படுத்துகின்றார்கள், இது அவர்கள் உடல்நலத்திற்கு கெடுதியானது, அதை குறைப்பதை செய்வதை விடுத்து அவர்கள் அந்த உற்பத்தியினுடைய இயந்திரங்கள் அதனுடைய நடைமுறைகளை அவர்கள் அதில் ஈடுபடுவது சிறு வர்த்தகர்களை பாதிப்படைய செய்கின்றது. இது ஏற்றுக்கொள்ளத்தக்கதல்ல. இது பொதுவாகவும் ஒரு தார்மீக அடிப்படையிலும் இது ஏற்றுக்கொள்ளத்தக்கதல்ல. இது இது ஏன் தார்மீக அடிப்படையில் என்பதை கூறுகின்றேன். இந்த ஆறு லட்சம் கோடி ரூபாய் என்பது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதிலிருந்து அது இது மத்திய அரசு முழுமையாக செலவிடவில்லை. அந்த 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 நேரத்தில் ஏன் இப்போது புதிதாக செஸ் என்பது உருவாக்கப்படுகின்றது? இந்த மசோதா என்ன குறிப்பிடுகிறது என்றால், பாதுகாப்பு செலவினங்களுக்காக, தேசிய பாதுகாப்புக்காக இந்த வளங்களை சேர்ப்பதற்காக என்று அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். ஆனால் அவர்கள் செஸ்ஸில் இருந்து புகையிலை மற்றும் பான் மசாலாவிலிருந்து பெறக்கூடியவற்றிலிருந்து தேசிய பாதுகாப்புக்கு செலவிடுகின்றது. இது உண்மையிலேயே கவலை அளிக்கக்கூடிய விஷயம். மகாத்மா காந்தி அவர்களுடைய வார்த்தையை நாம் நினைவில் கொள்வோம். தொடக்கம் அதை காட்டிலும் முடிவு என்பது மிகவும் முக்கியமானது. எந்த திசையை நோக்கி நீங்கள் செல்கிறீர்கள், இந்த நிதியை நீங்கள் எந்த திசையை நோக்கி நீங்கள் செலுத்துகிறீர்கள் என்பது முக்கியமானது. பிஜேபி அவர்கள் சொல்வது என்னவென்றால், இந்தியா என்பது உலகளாவிய தலைவராக மாறிக்கொண்டிருக்கிறது என்று சொல்கிறார்கள். மாண்புமிகு பிரதமர் அவர்களுடைய தலைமையின் கீழ் செல்வதாக சொல்கிறார்கள். அவ்வாறு செய்யும் போது அந்த தர்மாவினுடைய அந்த அந்த சிந்தனையின்படி அந்த உற்பத்தி செயல்பாடுகளிலிருந்து பெறக்கூடிய தீய விளைவுகளை ஏற்படுத்தக்கூடிய அந்த பொருட்களிலிருந்து வரக்கூடிய நிதி என்பது இங்கு பயன்படுத்தப்படுகின்றது. இந்த இந்த அரசியல் ரீதியான இந்த மையப்பகுதிக்கு வருகின்றேன். கடந்த பத்து ஆண்டுகளாக இந்த இந்த வரியை செஸ்ஸாகவும் பிற வரி விதிப்பாகவும் மாற்றுகின்றது. கடந்த பதினைந்தாவது நிதி குழுவில் தெளிவாக இங்கு குறிப்பிட்டிருக்கிறார்கள், இந்த சர்சார்ஜ் மற்றும் செஸ் என்பது பத்து புள்ளி நான்கு சதவீதத்திலிருந்து அதில் ரெண்டாயிரத்தி பதினொன்றிலிருந்து இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சதவிகிதமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வரை மாறியிருக்கின்றது. ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் ஒவ்வொரு ஆண்டும் இது அதிகரிக்கின்றது. இது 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 கூட்டாட்சியினுடைய குரல் வழியை நெரிப்பதாக இருப்பதாக நான் கூறுகின்றேன். அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் இதனை இந்த அரசியல் சாசன மன்றத்திலே அவர் எச்சரித்திருந்தார், அதிகாரம் விநியோகிக்கப்பட வேண்டும் என்று குறிப்பிட்டிருந்தார். ஆனால் என்ன நடந்து கொண்டிருக்கின்றது? இது அதற்கு மாற்றாக நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த மசோதா என்பது தொடர்ச்சியாக நிதி அதிகாரத்தை அனைத்தையும் ஒரே இடத்தில் குவிப்பத குவிப்பதன் செயல்பாடாக இது நடந்து கொண்டிருக்கின்றது. தமிழ்நாடு என்பது தொடர்ச்சியாக என்ன கூறி வருகிறது என்று சொன்னால், ஒவ்வொரு பட்ஜெட்டிற்கு முந்தைய தீர்மானமும் அதனை செஸ்ஸிலிருந்து அதனுடைய சார்பை குறைக்க வேண்டும் என்று கூறி வருகின்றது. இந்த மசோதா அதனை மாற்றி அமைத்திருக்கின்றது. இந்த மசோதா தொடர்ச்சியான செஸ்ஸை இயந்திரங்கள் மற்றும் அதன் நடவடிக்கைகளுக்கு செலவிடுகின்றது. குறிப்பாக பான் மசாலா தொடர் தொடர்பானது. இதனுடைய பயன் பயன்பாடு மற்றும் நுகர்வு இது உடல்நலத்திற்கு கேடு விளைவி விளைவிப்பது. இதற்கு பொறுப்பு தன்மை வேண்டும், ஒழுங்கு படுத்தக்கூடிய தன்மை வேண்டும். அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. ஆனால் இதனுடைய செயல்படுத்தும் விதம் என்பது தவறாக இருக்கின்றது. நான் ஏன் இந்த அறிக்கையை கூறுகிறேன் என்றால், ஒரு சின்ன வித்தியாசம் இருக்கின்றது. இந்த மசோதா என்பது அவர்கள் என்ன உற்பத்தி செய்ய முடியும், என்ன உற்பத்தி செய்கிறார்கள் என்பதை விட என்ன உற்பத்தி செய்ய முடியும் என்பதை அவர்கள் கூறுகிறார்கள். எந்த ஒரு குறைப்பும் இது மிகவும் கடினமானது. ஒரு வரியாக இது தேவையற்ற சுமையாகவும் அமைகின்றது. ஆகவே இதனை அரசாங்கத்தை செஸ்மயப்படுத்துவது என்று நான் கூறுகின்றேன். இது நான் மீண்டும் ஒரு முறை சொல்கின்றேன், இந்த அரசாங்கம் என்பது செஸ்மயப்படுத்துகின்றது, நியாயப்படுத்தவில்லை என்று கூறுகின்றேன். ஏனென்றால் இந்த அரசாங்கம் என்பது பொருளாதார சூத்திரம் என்பது எந்த ஒரு பொறுப்பின்மை இல்லாத தன்மை மற்றும் செஸ் மயப்படுத்துவது போன்ற விஷயங்களை உள்ளடக்கியிருக்கின்றது. கல்வி மற்றும் சாலை உள்கட்டமைப்பு, சமூக நல நலத்திற்கும் அனைத்திற்கும் செஸ் இருக்கின்றது. நான் மீண்டும் ஒரு முறை கூறுகின்றேன், இது அரசாங்கம் என்பது செஸ் மயப்படுத்துவதாக இருக்கின்றது, நியாயப்படுத்துவதாக இல்லை. நிதியமைச்சர் அவர்கள் அவர் அவருடைய பெரும்பான்மையான உரையில் அவர்கள் தொடர்ச்சியாக கூறுவது என்னவென்றால், செஸ் என்பது தொடர்ச்சியாக அதிகரித்து வருகிறது என்று சொல் சொன்னார்கள். நான் மீண்டும் ஒரு முறை இந்த அவையில் குறிப்பிடுகின்றேன். அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் குறிப்பிட்டது போல இந்த மசோதா அவர் குறிப்பிட்டதற்கு எதிராக இருக்கின்றது, நல்ல எண்ணத்துடன் இல்லை, ஒரு தவறான செயல்பாட்டுடன் அமைந்திருக்கின்றது. இந்த மசோதா என்பது இதில் பாதிக்கப்பட போவது சிறு குறு நடுத்தர நிறுவனங்கள் பாதிக்கப்படுகின்றன. தமிழ்நாட்டில் பத்து லட்சம் சிறு குறு நடுத்தர நிறுவனங்கள் இருக்கின்றன. பல உணவு பதனீடு பதப்படுத்தும் தொழில் நிறுவனங்கள் இருக்கின்றன, பேக்கேஜிங் நிறுவனங்கள் இருக்கின்றன. இந்த மசோதா அதற்கு எதிராக இருக்கின்றது.
ஒரு மென்மையான அளவில் வரி விதிக்க வேண்டும் என்பதுதான் அரசாங்கத்தினுடைய கொள்கையாக இருக்க வேண்டும். இது துரதிருஷ்டவசமாக இது மாமிசம் இறைச்சி வெட்டுபவரினுடைய கத்தி போல இது இருக்கின்றது. இது என்னுடைய கருத்தை நான் குறிப்பிடுகின்றேன். இங்கே நீதி கட்டுப்பாடு இல்லாத ஒரு இல்லாத ஒரு கைது செய்யக்கூடிய அதிகாரம் மற்றும் அனைத்து கட்டுப்பாடு அதிகாரங்களும் இது அனைத்தும் இது நேரடியாக அதை பற்றி அவர்கள் குறிப்பிட்டார்கள். மூத்த தாதா அவர்கள் குறிப்பிட்டார்கள், இது இன்ஸ்பெக்டர் ராஜாக கட்டுப்படுத்தக்கூடிய ஆட்சியாக மாறிக்கொண்டிருக்கிறது என்பதை குறிப்பிட்டார்கள். அமலாக்க சட்டம் என்பது தவறாக பயன்படுத்தப்படுகின்றது. ஆனால் இதை தவறாக பயன்படுத்தக்கூடும் மற்றும் சிறு குறு நடுத்தர நிறுவனங்களை இது அச்சுறுத்தக்கூடும். இது அதிகாரிகளுக்கு எந்த ஒரு அதிக அதிகாரத்தை கொடுக்கின்றது என்பது மிகப்பெரிய கவலையாக இருக்கின்றது. ஆகவே இந்த செஸ் என்பது தேசிய பாதுகாப்புக்கு என்று கூறுகிறார்கள். தேசிய முன்னுரிமை என்பது எது என்பது குறிப்பிடவில்லை. அதில் இந்த மசோதாவில் ஒரு வரி கூட அதனை செலவீடு செலவினத்திற்கான சூத்திரங்கள் மற்றும் வெளிப்படைத்தன்மை மற்றும் உறுதிப்பாடு இதை பற்றி ஒரு வரி கூட இல்லை. அதனால்தான் நாங்கள் இதனை குறிப்பிடுகின்றோம். இந்த மசோதா என்பது ஒரு இதை உடனடியாக சட்டத்திற்காக சட்டமாக மாற்றக்கூடாது. இது தேர்வு குழுவிற்கு கொண்டு அனுப்பப்பட வேண்டும். ஜிஎஸ்டி இழப்பீடு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் முடிவடைந்ததற்கு பிறகு தமிழ்நாடு போன்ற நாடுங்கள் மாநிலங்கள் தொடர்ச்சியாக நிதி ஆதரவை மறு மறுக்கப்பட்டு வருகிறது. இப்போது இந்த அவையில் நான் மீண்டும் குறிப்பிடுகிறேன். இதனுடைய அறிக்கை கூறுவது என்னவென்றால் ஒன்று புள்ளி நான்கு ஐந்து லட்சம் கோடி ரூபாய் என்பது கடந்த இன்னமும் கூட செலவிடப்படாமல் இருக்கின்றது. இந்த அரசாங்கம் ஏற்கனவே இருக்கக்கூடிய செஸ்ஸை அவர்கள் அதை அதை செலவிடவில்லை. ஏன் புதிதாக செஸ்ஸை அவர்கள் உருவாக்குகிறார்கள்? பண்டித ஜவஹர்லால் நேரு ஒருமுறை குறிப்பிட்டார்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில். இரண்டு நிமிடம், நான் ஒரே ஒரு பேச்சாளர் தான். இந்த வரி விசில் வரி வசூல் என்பது திட்டமிடலுக்கான மாற்றாக அமைந்துவிடக் கூடாது என்று குறிப்பிட்டிருந்தார். இது குறி சிறப்பான தருணங்களில் மட்டுமே செஸ்ஸை இரட்டிப்பாக்க வேண்டும். நிதியமைச்சர் அவர்கள் அது என்ன மாதிரியான சூழ்நிலைகள் என்று சொன்னால் யார் அதனை வரையறுப்பது? அதனுடைய நாடு நாடாளுமன்ற கட்டுப்பாடு எங்கே இருக்கின்றது? ஏற்கனவே இருக்க இது ஒரு ஜனநாயக விவாதம் அல்லாத வகையில் இது கொண்டு வரப்படுகின்றது. நாடாளுமன்ற கட்டுப்பாடு இல்லாமல் இப்போது நாம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் இருக்கின்றோம். மத்திய அரசாருக்கு மத்திய அரசிற்கு ஒரு பணம் நிரப்பப்படாத ஒரு காசோலையை கொடுப்பது போல இருக்கின்றது. எங்களுடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தமிழ்நாடு ஆரோக்கியத்தில் முன்னணியில் இருக்கின்றது மற்றும் குழந்தை இறப்பு குறைவாக இருக்கின்றது மற்றும் தேசிய சராசரியை விட சிறப்பாக இருக்கின்றது.
பிற மாநிலங்களை விட ஜிடிபி என்பது அதிகமாக இருக்கின்றது. இது மத்திய செஸ் அடிப்படையில் இல்லாமல் அவர் அதிகாரத்தை பரவலாக்கச் செய்து சமூக நீதி கொள்கையின் அடிப்படையில் மற்றும் தன்னாட்சி கூடிய அந்த சிறப்பான செயல்பாடுகளுடன் முன்னணியில் இருக்கின்றது. அவைத்தலைவர் அவர்களே, ஒரு முக்கியமான விமர்சனம். அரவிந்த் பனகரியா அவர்கள் பதினாறாவது நிதிக்குழுவின் தலைவராக இருந்தார். அதை பற்றி நான் இங்கு குறிப்பிட விரும்புகின்றேன். இந்த அவையில் அவர் சமீபத்தில் மத்திய அரசினுடைய செஸ் மற்றும் சர்சார்ஜை சார்ந்திருப்பதை பற்றி குறிப்பிட்டார். இது ஒரு சிக்கலான விஷயம் என்று குறிப்பிட்டிருக்கிறார். மேலும் இந்த நிதியமைச்சர் இந்த பதினாறாவது நிதிக்குழுவில் அவர் இது தொடர்பான கவலைகளை வெளிப்படுத்தி இருந்ததாக கூறியிருந்தார். மத்திய மாநில அரசுகளுடைய சமமற்ற தன்மையை குறிப்பிட்டிருந்தார். அவர்கள் தண்டிப்பது, நன்றாக செயல்படக்கூடிய மாநிலங்களை தண்டிப்பது போன்றவற்றை குறிப்பிட்டார். இப்ப நிதியமைச்சர் அவர்களுக்கு குறிப்பிடுவது என்னவென்றால், உங்களுடைய பிஜேபியினுடைய மா ஆளக்கூடிய ஒடிசாவில் செஸ் மற்றும் சர்சார்ஜ் என்பது மீண்டும் அது அதையும் அதற்கு எதிராக இருக்கின்றார்கள். உங்களுடைய ஆளும் கட்சியே அதற்கு எதிராக இருக்கின்றது. இந்த மத்திய அரசு இதனை மீண்டும் அதனை மறு ஆய்வு செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். ஒரே ஒரு நிமிடம், சில கேள்விகள் இருக்கின்றன. ஏன் இந்த சேஸ் என்பது ஒரு ஒரு சட்டப்பூர்வமான, உண்மையிலேயே செஸ் என்பது எந்த அளவிற்கு கடைசி வரை சென்று உதவி திட்டங்களுக்கு செல்கின்றது? வெறும் காவல்துறை அதிகாரங்களுடன் அதிகாரிகளுக்கு ஏன் அதிக அதிகாரம் கொடுக்கப்படுகின்றது? ஏன் இயந்திரத்தினுடைய தன்மைக்கு ஏற்ப ஏன் இது இதற்கான வரி விதிக்கப்படுகின்றது என்ற பல கேள்விகள் இருக்கின்றன. சில பரிந்துரைகள் என்பது இருக்கின்றன. அறுபது சதவிகிதமான செஸ் என்பது, ஒரு நிமிடம் ஒரு நிமிடம் நான் முடி நான் முடிக்கப் போகின்றேன். அறுபது சதவிகிதமான செஸ் என்பது அது மாநிலங்களுக்கு சூத்திரம் அடிப்படையில் இது பகிர்ந்தளிக்கப்பட வேண்டும். சராசரி சராசரியாக மற்றும் கட்டாயமாக சிஏஜி தணிக்கை என்பது கட்டாயமாக இருக்க வேண்டும். மேலும் ஒவ்வொரு இரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறையும் நாடாளுமன்றத்தினுடைய ஒப்புதல் என்பது தேவை என்ற பரிந்துரைகள் முன்வைக்கின்றேன். தமிழ்நாடு பாதிக்கப்பட்டிருக்கின்றது. நிதியை விடுவிக்க வேண்டும். சமக்ர சிக்ஷா அபியான், மன்ரேகா போன்ற பல விஷயங்களுக்கு நிதியை விடுவிக்க வேண்டும் என்று போராடி கொண்டிருக்கின்றது. அனைத்தும் செவிமெடுக்கப்படாமல் இருக்கின்றது. இது நான் தந்தை பெரியார் அவர்களுடைய அவர்களுடைய ஒரு மேற்கோள் காட்டுகின்றேன்.
Power should not be with.
மாறுகின்றது. Power should never be account responsible.
இப்போ அவ்வாறு நிகழ்ந்தால் அது மிகவும் இந்த பூமியில் நிகழக்கூடிய கொடூரமான விஷயமாக இருக்க இருக்கும். தமிழ்நாடு என்பது தமிழ்நாடு மக்கள் இதற்கு பதிலளிப்பார்கள். இது வரக்கூடிய தேர்தல்களில் மிகச்சரியாக பதிலடி வழங்குவார்கள் என்று கூறி உரையை முடிக்கின்றேன். நன்றி. சுமந்த் குமார் அவர்கள், ஒரு முறை உட்காருங்கள். அலோக் அவர்களை உட்காருங்கள்.